சீனா மீது மேலும் இருபது விழுக்காடு கூடுதல் வரிகளை டிரம்ப் விதித்ததை அடுத்து மொத்த வரி தற்போது நூற்று நாற்பத்தைந்து விழுக்காடாக உயர்ந்துள்ளது. உலக வர்த்தக போரை தொடங்கியுள்ள அமெரிக்க அதிபர் டிரம்ப் சீனாவுக்கு வரி மேல் வரி போட்டு வருகிறார். இதனால் சீனாவுக்கான அமெரிக்காவின் மொத்த வரி நூற்று நான்கு விழுக்காடாக உயர்ந்தது. சீனாவும் பதிலுக்கு வரி போட தொடங்கியுள்ளது. ஏற்கனவே அறிவித்த முப்பத்து நான்கு விழுக்காடு வரியுடன் ஐம்பது விழுக்காட்டை சேர்த்து ஒரே நேரத்தில் எண்பத்து நான்கு விழுக்காடு வரியை சீனா அறிவித்தது. இதையடுத்து கடும் கோபமடைந்த அதிபர் டிரம்ப் சீன பொருட்களுக்கான இறக்குமதி வரி நூற்றி இருபத்தைந்து விழுக்காடாக உயர்த்தி அறிவித்தார். தற்போது சீனா மீது மேலும் இருபது விழுக்காடு டிரம்ப் கூடுதல் வரிகளை விதித்துள்ளார். இதனால் மொத்த வரி இப்போது நூற்று நாற்பத்தைந்து விழுக்காடாக உயர்ந்துள்ளது. சீன பொருட்களுக்கான வரிகளை நூற்று நாற்பத்தைந்து விழுக்காடு கடுமையாக உயர்த்துவதன் மூலம் சீனாவுடனான தற்போதைய வர்த்தக போரை அதிபர் டிரம்ப் தீவிரப்படுத்தியதாக வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியது. அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய டிரம்ப், நாடு இயங்கும் விதத்தில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உலகம் எங்களை நியாயமாக நடத்த வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கிறோம் என்று கூறினார். மேலும் தங்களது வரி விதிப்பு நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்காத நாடுகளுக்கு தொன்னூறு நாட்கள் வரை வரி விதிப்பு நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாக டிரம்ப் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.